தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, நவகிரகங்களில் சூரியன் சந்திரனுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. சூரியன் ஜாதகத்தில் தொழில்காரனாகவும் உறவு முறைகளை தந்தையை குறிக்கக்கூடியதும் சூரியனுடைய பங்குங்க. சந்திரனுடைய பங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்திலங்க தாயாரை குறிக்கக்கூடியதும், கிரகங்களில் வந்து மனோகாரகன்னு சொல்லக்கூடிய உடல் வல்லமை வலிமைகளை குறிக்கக்கூடியதும் உடலை ஆளுமை பண்ணக்கூடியதும் சந்திரனுங்க. அதனால தான் மனோகாரகன் அப்படின்னு சந்திரனுக்கு ஒரு பெயர் உண்டுங்க. ஒவ்வொரு உடம்பிலும் உள்ள ஆத்மா, மனம், பலம், வாக்கு, நாணம், காமம், துயரம் முதலான அனைத்தும் ஒவ்வொரு கிரகங்களும் அதிபதியாக ஒவ்வொரு கிரகங்களுமே பங்கு வகிக்குதுங்களாமா. இவைகளை தவிர எலும்பு, ரத்தம், மூளை, தோல், சதை, இந்திரியம், நரம்பு ஆகியவை நம் உடம்பில் உள்ள இந்த இரண்டு வகைய பட்டவைகளும் சூரியன் நான் முதலான நவகிரகங்கள் நம் உடம்பில் இடம்பெற்றிருக்கின்றன. அதன்படி சூரியன் ஆத்மகாரனாகவும் எலும்பாகவும் இருக்கிறது. சந்திரன் மனமாகவும் இரத்தமாகவும் இருக்கிறது. மற்ற நவகிரகங்களுக்கு இவ்வாறும் உண்டுங்களாமா. ஸோ இதனால தான் அந்த சூரியன் சந்திரன் வந்து நவகிரகத்தில் முக்கிய பங்கு வகிக்குதுங்களாமா. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.